இப்ப தினம் ஒரு கீரை, என்ன கீரைனாலும் பசலையோ புண்ணாக்கு கீரையோ அரைக்கீரையோ ப முருங்கைக்கீரையோ ஏதோ ஒரு கீரை நமக்கு தினம் கண்டிப்பா நல்ல குவான்டிட்டியில இருக்கணும். கீரைன்னா ஸ்பூன்ல வைக்காதீங்க. கீரைக்கு வந்து சோத்து அகப்பை வச்சுக்கோங்க. சோறுக்கு இனிமேல் ஸ்பூன் வைங்க. சோறுக்கு தயவு செய்து இந்த அன்ன அன்னக்கரண்டின்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அதை இனிமேல் பயன்படுத்தாதீங்க. அன்னக்கரண்டி உங்க வீட்டில் இருந்ததுன்னா போய் நாமக்கல் மலையை பார்த்து ஒரு கும்பிடு போட்டு கிழக்கு பக்கம் எனக்கு தலையை சுற்றி அன்னக்கரண்டி எடுச்சிருங்க. இனிமேல் வேண்டாம். சோறு எடுக்கிறதுக்கு இனிமேல் ஸ்பூன் போதும். இந்த அன்னக்கரண்டியை பார்த்தாலே எனக்கெல்லாம் அந்த பிடபிள்யூடி ஆஃபீஸில் நிற்கிற பொக்லைன் எந்திர மாதிரி இருக்கும். அப்படியே பாலம் பாலமாக மண் எடுக்கிற மாதிரி சோறை அப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு தான் நம்ம சக்கரை வியாதி வச்சிருக்கோம். சோறு மிக குறைவாக இருக்கட்டும். அதுவும் நல்ல இங்கே அவர் டிஆர்ஓ சார் பேசும்போது சொன்னார், இங்கே அறுபத்தெட்டு வகையான பாரம்பரிய அரிசிகளை இங்கே அதிகாரிகள் வைத்திருக்காங்கன்ட்டு. இனிமேல் உங்கள் வீட்டு சாப்பாடு பாரம்பரிய அரிசியா இருக்கட்டும். தூயமல்லி சம்பா, நல்ல க கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, ரத்தசாலி, ரத்தசாலின்னு ஒரு சிகப்பு அரிசி வெரைட்டி, தில்லைவாணன் ஒரு அரிசி இருக்கு. இப்படி பல தில்லை நாயகம், சிவப்பு ரத்தசாலி, அதெல்லாம் அந்த சிகப்பு நிறம் அந்த அரிசியை பார்க்கும்போதே மனசுக்கு அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு. ஒரு காபூல் மாதுளையில இருக்கக்கூடிய சிவப்பு நிறம் மாதிரி ரத்தசாலியினுடைய அந்த சிகப்பு நிற அரிசியை பார்த்தீங்கன்னா அதுல புட்டு செஞ்சு சாப்பிட்டா அத்தனையும் லைகோபீன். லைகோபீன்கிறது வந்து நமக்கு வந்து அந்த ப்ராஸ் ஆண்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ப்ராஸ்டேட் கிளாண்ட்ல வரக்கூடிய வீக்கம், ப்ராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட் வந்து புற்றுநோயாக வராமல் தடுப்பதற்கு அந்த ரத்தசாலியினுடைய சிகப்பு அரிசி உதவியா இருக்கும். தில்லை நாயகம் உதவியா இருக்கும். அப்ப அதை நம்ம பயன்படுத்தணும் இல்லையா? நமக்கு இதெல்லாம் தேடி தேடி அலைய வேண்டியதில்லை. உடனே சில பேர், சார் இதெல்லாம் ரொம்ப விலை கூட விற்கிறாங்க சார், நூறு ரூபாய்க்கு விற்கிறாங்க சார். இன்னொரு பத்து நாள்ல ஒரு படம், ஒரு பத்து நாள் இன்னொரு அஞ்சு நாள்ல ஒரு சினிமா வருது, உலகமே எதிர்பார்த்திருக்க சினிமா. அத்தனை பேர்ல எழுநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்குவான். ஒரே ஒரு காட்சியை பார்ப்பதற்கு ஐநூறு ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்து அந்த படம் பார்க்கிறேம்மா, ஒரு நூத்தம்பது ரூபாய் ஒரு விவசாயிக்கு கொடுப்பதற்கு நமக்கே வலிக்குது. நாம் வந்து கூடுதலாக விலை கொடுத்தாவது இந்த மாதிரி தானியங்கள் வாங்குவதில் ஒருபோதும் தவறு கிடையாது. நாம் அப்படியான உணவுகளை சாப்பிட்டு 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 நம்முடைய உடலை கொஞ்சமேனும் நமக்கு எதிர்ப்பாற்றலை கூட்டிக் கொண்டே வரணும்.